எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து எல்லாருமே வந்து கோவிலுக்கெல்லாம் போவோம். நாங்களுமே இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. மோகனூர் நவிலடி பெரியசாமி கோவிலுக்கும் காளியம்மன் கோவிலுக்கும் போயிட்டு இப்போ தான் நான் வரேன். காலையில் டிஃபனை முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு தான் கிளம்புனோம். போயிட்டு வந்துட்டு இப்போ இனிமேல் தான் சமையல் ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நான் வந்து சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் தான் பண்ண போகிறேன். பன்னெண்டு மணிக்கு தான் வந்திருக்கோம். எல்லோரும் ஒன்றரை கிலோ சாப்பிட வந்துடுவாங்க. டக்குன்னு ஈஸியாக இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். கூட தொட்டுக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு வடகம் பொரிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அப்புறம் போயிட்டு வர்ற வழியில் இந்த மாதிரி துத்தி இலை கிடச்சிச்சுங்க எனக்கு. இந்த துத்தி இலை வந்து மூலம் தொந்தரவு இருக்கவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு துத்தி இலையில இட்லி ஊற்றி காட்டியிருக்கேன். என்னோடய சொந்தக்காரங்க எனக்கு வந்து அக்கா முறை வேணும், எங்கள் பெரியப்பா பொண்ணு தான் அவங்க. அக்கா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, துத்தி இலை கிடைச்சா எனக்கு கொண்டு வந்து கொடு சரசு அப்படின்னு சொன்னாங்க. இந்த இலையை வந்து கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்த உடனே எனக்கு அவங்க ஞாபகம் வந்தது. இதை நான் வந்து அவங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். எங்கள் கோயிலுக்கு போனதும் வந்து ஒன்று ரெண்டு கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன். அதையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேங்க.
முதல்ல எங்கள் கோவிலுக்கு போனதை பார்த்துடலாங்க. எங்கள் ஊர்லேருந்து அந்த வாங்கல் பாலம் தாண்டி தான் போகணும். காவேரியை கடந்து தான் நம்ம போய் ஆகணுங்க. எங்கள் வீட்டில் அவர் வந்து சுவாமிக்கு வச்ச பூவெல்லாம் கொண்டு வந்து எப்பயுமே ஆற்றுல எடுத்து கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஆற்றுல போட்டுட்டு அப்படியே ஆற்றோட அழகையும் எங்கள் வீட்டில் அவர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி போகுது பாருங்களேன். அதுவும் மொதல் நாள் வந்து இருக்கரையும் பெருகி போச்சு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு எங்கள் வீட்டில் அவர் சொன்னாருங்க. நாங்கள் மோகனூர் போன உடனே ஃபஸ்ட்டு காளியம்மன் கோவில் போயிட்டோங்க. காளியம்மன் கோவில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நவலடியான் கோவிலுக்கு போவோம். பாருங்கள், முன்னாடியே வந்து குதிரை வாகனம் இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து அப்புறம் நாங்கள் வந்து இன்னொரு கோயிலுக்கு அடுத்து நவலடியான் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. நம்ம கோவிலில் நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க கடைசியில் பார்த்தா இவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களாக போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பொண்ணுங்களும் என் கூட சமீபத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு. இவங்க பேர் சாந்திங்க. நம்ம வீடியோ தவறாமல் பார்ப்பேன்னு சொன்னாங்க. அவங்கள கோவிலில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
அடுத்ததாக நாங்கள் மோகனூரில் இருக்கிற நவலடியான் கோவிலுக்கு வந்துட்டோங்க. நவலடி பெரியசாமி கோவில்னு சொல்லுவாங்க. இப்போ அங்கே கோவிலுக்குள்ளே தான் போகிறோங்க. இங்கே வந்து நாவல் மரம் தான் ரொம்ப பிரபலமானதுங்க. பாருங்கள், நவா மரம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். நவிலடியானுக்கு பேரே வந்து பட்டை மரத்தானே அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டுங்க. இந்த சாமி இருக்கிறதே வந்து அந்த பட்டை மரத்துக்கு கீழே தான் வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் அவர் சுற்றுப்பிரகாரத்தில் போயிட்டே இருக்காருங்க. இப்போ நானுமே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். வந்து எங்கள் சொந்தக்காரங்க அங்கே வந்திருந்தாங்க அரவக்குறிச்சியில். நாங்கள் சின்ன வயசில் வளர்ந்தப்பயே இவங்க வந்து நம்ம அம்மா வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி வருவாங்க. இந்த மாமா அக்கா ரெண்டு பேரையும் பார்த்தோம். அவங்க பொண்ணு செல்வியும் வந்திருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அக்காவையும் மாமாவையும் சந்தித்தது அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷங்க. இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நான் சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் இப்போ எப்படி தயாரிக்கிறேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க.
இப்போ அரிசியும் பருப்பு ஊற வச்சாச்சுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு பருப்பு போடலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் குறைச்சி எடுத்துக்கலாங்க. குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி தயிர் சாதத்துக்கு ஊற வச்சாச்சுங்க. சாம்பார் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வறுக்க தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்துடலாம். அப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்து தான் வறுக்க போகிறோம். நம்ம சின்ன வெங்காயம் கூடவே கொஞ்சம் காய்கறிகள் போட்டு செய்கிற புளி தேவைக்கு ஊற வச்சுருக்கேங்க. வறுக்க தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ சாம்பார் சாதத்துக்கு வறுக்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. இப்போ இந்த பருப்பு கொஞ்சம் இளம் சிவப்பாக சிவந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், லேசாக சிவந்து வர ஆரம்பிக்குது. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே தனியாக சேர்த்துக்கலாம். வர கொத்தமல்லி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருங்க. சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சாம்பார் தூளும் போட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் காஞ்ச மிளகாய் ரெண்டு மட்டுமே போட்டிருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே செவந்து நல்லா வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் வந்து கொப்பரை தேங்காயாக இருந்தால் இன்னுமே சாப்பாடு நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா அடுப்பை குறைச்சி போட்டுடலாங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா வறுக்கணும். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தூள் பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு இந்த மாதிரி வறுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், அந்த தேங்காயோட கலரும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இதை கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கலாங்க. இந்த கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம சாம்பார் சாதம் தாளிச்சிடலாம். நம்ம வறுத்து ஆறின கலவையை இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அரைக்கணும். சாம்பார் சாதம் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இந்த சாம்பார் சாதம்லாம் நெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடலெண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முதலே தாளித்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபைனலாக இறக்கி வச்சுட்டு தாளித்தாலும் நல்லாயிருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது சின்ன வெங்காயம், தக்காளி, இந்த கேரட் பீன்ஸ் சேர்த்துடலாங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு வெங்காயம் காய் இதெல்லாம் வதக்கிட்டு சாதம் கலக்கி வச்சு ஃபைனலாக தான் நான் வந்து தாளிக்கு கொடுப்பேன். இன்றைக்கி என்னவோ தெரியல, அப்படியே ஞாபகம் மறதியாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டேன். பரவாயில்ல, ஃபைனலாகவும் ஒரு முறை தாளிச்சுக்கலாங்க. இப்போ இதுலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா தான் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் சாம்பார் தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா இருக்குங்க. அதுவும் சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக சேர்த்துக்கணும் இந்த சாம்பார் சாதத்துக்கு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச இந்த பொடியை சேர்த்துடலாங்க.
நம்ம வறுத்து அரைச்ச பொடியும் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஜஸ்ட் ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்கிட்டு செய்யும்போது நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தக்காளி ஒன்றே ஒன்று போட்டால் போதும். நான் இன்றைக்கி ஒரு உலக்கு அரிசி அரை உலக்கு பருப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையான மசாலா தான் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேன். எல்லாமே சேர்த்து முந்நூறு கிராம்ங்க. நம்ம ஒரு டம்ளருக்கு சாதாரணமாக மூணு டம்ளர் தண்ணி வைப்போம். இப்போ நான் புளி தண்ணி தண்ணியுமா சேர்த்து ஒரு டம்ளருக்கு நாலு அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம உப்பும் தேவையான அளவு சேர்த்துடலாங்க. உங்கள் அரிசி வந்து பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா நாலரை கூட நீங்கள் வைக்கலாம். பச்சை அரிசியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொதித்து வரட்டும். அரிசியும் பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ கொதித்து வருதான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் கூட பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு சேர்த்துடலாங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கெலாம் அரிசியும் பருப்பு சரி கலவையாக சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி பருப்பு சேர்த்து நல்லா கொதி பிடிச்சி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போது வெயிட் வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நாலு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது ஒரு நாலு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வெயிட் ஆறட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச சாம்பார் சாதம் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே திறக்கும் போதே வாசம் கமகமாக தூக்குதுங்க. பாருங்கள், அவ்வளோ தண்ணி ஊற்றியுமே வந்து கரெக்டான அளவுக்கு வந்திருக்கு. நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா பெரட்டி விட்டுட்டேங்க. பாருங்கள், நல்லா குழைவான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக நீங்கள் தாளிப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே சொன்னேன், நான் மறந்துட்டு தாளிப்பு கொடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் தாளிப்பு கொடுக்க போகிறேங்க. நான் கொஞ்சம் நெய்யும் நல்லெண்ணெயும் விட்டுருக்கேங்க தாளிப்புக்கு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபைனலாகவும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துறேங்க. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பார் சாத கலவையில் சேர்த்துடலாங்க. இப்படி ஃபைனலாக தாளிப்பு கொடுத்து நல்லா பெரட்டி விட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த நெய் நல்லெண்ணெய் மணத்தோட கமகமாக சாம்பார் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் சாதம்னாலே அப்பளம் வடகம் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் வடகமும் பொரிச்சிடலாம். என் ஃப்ரெண்டு மகேஷை நினச்சிக்கிட்டே இந்த வடகம் பொரிக்கிறேங்க. என் ஃப்ரெண்டு தான் எனக்கு இந்த வடகத்தை கொண்டு வந்து கொடுத்தா. Thank you Mahesh, சூப்பராக வருதுப்பா வடகம். தயிர் சாதத்துக்கு இந்த குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போலயே நம்ம இந்த அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா களைஞ்சிட்டேன். இதில் வந்து ரெண்டரை அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பாலும் சேர்த்துட்றேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வரட்டும் இறக்கிடலாங்க. இப்போ நம்ம தயிர் சாதத்துக்கு கலக்கி வச்ச அரிசி கலவை வெந்துருச்சுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுக்கிறோம். உங்களுக்கு குழைவாக வேணும்னா நீங்கள் சுடுதண்ணி, பால் எது வேணால் கலந்துக்கலாம். இப்போ தயிர் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேங்க. உப்பு சேர்த்துட்டு நான் சுடுதண்ணியும் பாலும் சேர்ந்த கலவை ஒரு டம்ளர் இதில் விட்டுக்கிறேங்க. ஆறும்போது நல்லா கெட்டிப்படும். அதனால் நம்ம வந்து மறுபடியும் இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லா குழைவாக கிடைக்கும் தயிர் சாதம். தயிர் சாதம் அப்படின்னாலே கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். நீங்கள் காலையிலேயே செஞ்சு வைக்கிற மாதிரி இருந்தால் தயிர் வந்து குறைவான அளவு போடுங்க. நான் இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு தான் இந்த தயிர் சாதம் கலக்கிறேன். சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. அதனால் தயிர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிட்டேங்க. நம்ம ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்தாலே போதும், பால் அதிகமாக விட்டுக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. இந்த தயிர் சாதத்துக்கெலாம் பச்சையாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கேரட் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துர்லாங்க. இப்போது கொஞ்சமாக நல்ல எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் தாளிச்சிட்டேங்க. இப்போ தாளிச்சதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாங்க. உங்களுக்கு இதில் பட்டர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் பட்டர் கூட விட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் கலவை சாதம்லாம் செய்யும்போது இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்மளோட சுவையான தயிர் சாதம் ரெடிங்க. இந்த தயிர் சாதம் நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கேங்க. ரேஷன் பச்சரிசியை நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சாதம் நல்லா குழைவாக நல்லா இருக்குங்க.
எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூடவே ஒரு வடகம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வீட்டில் போட்டால் ஆவக்காய் ஊறுகாங்க, கோவிலில் கொடுத்த சக்கரை பொங்கல் எல்லாமே மதிய உணவுக்கு ரெடியாக இருக்குங்க. நம்ம வெளியிலெல்லாம் போயிட்டு வந்து சமையல் பண்ணுறதுக்கு சோம்பல் படுற நேரத்தில் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி கமகமாக ஒரு சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சாம்பார் சாதத்தையும் தயிர் சாதத்தையும் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. சாம்பார் சாதத்தோட இந்த வடகம் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கும் கொஞ்சம் ஊறுகாய் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்றேன். தயிர் சாதத்துக்கு கேட்கவே வேணாங்க, அவக்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்ட். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.